Hi friends, good morning. உங்கள் கவிஞன் JK. இன்றைய கவிதையின் தலைப்பு காலை எழுந்தவுடன் காதல். விடியட்டும் என காத்திருப்பதில்லை, விடியாதா என்றே காத்திருக்கிறேன். இரவுகளின் நீளம் குறைத்து பகலின் நீளம் கூட்ட ஏதாவது வாய்ப்பிருக்கிறதா? உன் நினைவுகளை என்னிடம் விட்டுவிட்டு உன்னை கொண்டு போய் விடுகிறாய். உன்னை என்னிடம் விட்டுவிட்டு உன் நினைவுகளை கொண்டு போகக்கூடாதா? விடியலுக்காக காத்திருக்கும் ஒரு பறவையாக விடியட்டுமென விடிய விடிய காத்திருக்கிறது மனது. உன் நினைவுகளில் மூழ்கி கிடப்பவனை உன் நினைவுகள்தான் கரையும் சேர்க்கின்றன. உன் நினைவில் மயங்கி கிடப்பவனை உன் நினைவுகள்தான் தட்டியும் எழுப்புகின்றன. இன்னொரு நாள் என்பதை உன்னோடிருப்பதற்கான இன்னொரு வாய்ப்பாகத்தான் பார்க்கிறேன். கண்மணி நீயின்றி கண்மூடி கிடப்பது கூட கண்மூடித்தனமாகத்தான் படுகிறது எனக்கு. காலை எழுந்தவுடன் காஃபி என்றிருந்தவனை காலை எழுந்தவுடன் காதல் என்றாக்கிவிட்டது உன் காதல். பகல் நிலவு என்பதின் அர்த்தம் உன்னை பகலில் பார்க்கும்போதுதான் புரிகிறது. நன்றி. அன்புடன் உங்கள் கவிஞன் JK.